ஒரு நாள் ஃபோன் எடுத்து Ikmanஇல் ஐஃபோன் இருக்கோண்டு போய் சர்ச் பண்ணி பார்த்தேன். அப்போ ஐஃபோன் லெவனுண்டு சர்ச் பண்ணி பார்க்க நிறைய இது வந்துச்சுது. ஓகே, நிறைய இது வருதுன்னுட்டு அதில் வடிவான ஃபோட்டோ இது இருக்குன்ட்டுட்டு போய் பார்த்து அதை செலக்ட் பண்ணி உள்ளுக்க போனால் அதில் கோல் காட்டையில் செட் மட்டும்தான் காட்டுச்சுது. நான் அந்த செட்டில் போய் ப்ரோ அந்த ஐஃபோன் லெவன் அவைலபிள் இருக்கான்னு கேட்டேன். அவர் சொன்னால் மெசேஜ் போட்டாங்க, அவைலபிள் இருக்குது, உங்களோட வாட்ஸ்அப் நம்பரை போடுங்கன்ட்டு. ஓகேன்னு இந்த வாட்ஸ்அப் நம்பரை போட்டேன். நம்பரை போட்ட பிறகு வாட்ஸ்அப்பில் நைஜீரியா நம்பரில் இருந்து மெசேஜ் வந்தது. அதில் கேட்டிருந்தது, கேட்டாங்க, இது ஐஃபோன் லெவன் இருநூற்றம்பத்தாறு ஜிபி இருக்குது, அது புதுசு, இது வாரண்டியோடு இருக்குது, நீங்கள் விரும்புகிறீங்களோண்டு கேட்க நான் ஓம் ப்ரோ டீட்டெயில்ஸை போடுங்க, எனக்கு விருப்பமுண்டு போட்டேன். அவங்க போனுண்ட விலை ஐம்பத்தையாயிரம், நீங்கள் ஷிப்மெண்ட்டுக்கு காசு அனுப்ப வேணுமென்று சொன்னாங்க. ஷிப்மெண்ட்டுக்கு எவ்வளோண்டு கேட்க ஐயாயிரம் போட்டான். அதோடு சேர்த்து போனுண்ட காசு ஐம்பத்தையாயிரமும் சேர்த்து அனுப்ப வேணுமென்று சொல்லியிருந்தான். தாங்கள் டிஹெச்சில் அனுப்புவோம், அது இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களோட வீடு வந்து சேரமாட்டு சொல்லியிருந்தான். நான் நீங்கள் சொல்லாங்க கொண்டு கேட்க இல்லை நாங்கள் மண்ணை ரெண்டு போட்டான். அப்போ மெசேஜ் போட்டால் முதல் என்னட்ட வேண கஸ்டமர்கிட்ட டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்புகிறேன், நீங்கள் நம்பிக்கையாக காசு அனுப்பிக்கோண்ட எனக்கு விளங்கிட்டுது, கள்ள வேலை செய்கிறாங்களாகா ஏமாற்ற பார்க்குறாங்களேன்னு நான் உஷாராயிட்டேன். அப்படியே அந்த நம்பரை நான் பிளாக்கும் பண்ணிட்டேன். சரி, இதில் தப்பிச்சிட்டோமேன்ட்டு கிளிநொச்சியிலேயும் ஒரு ஐஃபோன் லெவன் இருந்தது, அதுக்கும் மெசேஜ் தான் கிடந்தது. நான் என் நம்பரை போட்டேன். அப்போ இதான் நம்பர், இந்த நம்பர்லேருந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் வந்தது. மெசேஜில் அதே மாதிரி ஐஃபோன் லெவன் இருநூற்றம்பத்தாறு ஜிபி இருக்குது, அஞ்சு சோல்டு ஆகிட்டுதுன்னுட்டு ஃபோட்டோ எல்லாம் போட்டிருந்தான். விலை ஐம்பத்தி நாலாயிரம் வந்து போட்டிருந்தான். ஃபோட்டோக்கெல்லாம் தனித்தனியாக போட்டிருந்தான். அப்போ நானும் அதை பற்றி கேட்டேன், ஒன்றும் சேஞ்ச் பண்ணல தானே அப்படி இப்படின்னு விசாரிக்க சொன்னான். ஃபோட்டோ போட்டு விட்றேன், டீட்டெயில்ஸ் போட்டு விட்றேன் எல்லாம் போட்டு விட்டான். பார்க்க நம்பிக்கையாக இருந்துச்சு. அப்போ நான் கேட்டேன், நீங்கள் ப்ரோ கிளிநொச்சி தானேன்ட்டேன். இல்லை ப்ரோ தான் இப்போ களுவாஞ்சி குடியன்ட்டு போட்டான். அப்படி நேற்று தான் ஜெஃப்னாக்கு டுவெல் ப்ரோ உண்டு டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு விட்டான். நீங்கள் நேற்று மெசேஜ் போட்டிருந்தா இன்றைக்கு அனுப்பியிருப்பேன்ட்டு சொன்னான். இப்போ அடுத்தவ கால் பண்ணினேன் வேண்டு சொன்னான். அப்போ நான் கேட்டேன், டெலிவரி காசு போட்டு விட்டேன், நீங்கள் பார்சல் அனுப்புவீங்களா கேஷ் ஆன் டெலிவரி இல்லையான்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், முகம் பிரச்சனை இல்லை, பத்து முப்பதுக்கு இங்கே பஸ் இருக்குது, உங்கள் நாலு முப்பதுக்கு வந்துடும் ஜெஃப்னாக்கு, நீங்கள் போய் டிரைவர்கிட்ட கேட்டு அவர்கிட்டயே நின்று முன்னுக்கு பார்சல் எல்லாம் பிரித்து பார்த்து சரியோண்டு போட்டுட்டு.